நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மருந்து மாத்திரை சாப்பிட்டு தான் தினமும் காலையில் மலத்தை வெளியே இறக்குறாங்க. ஆனால் நீங்கள் இந்த மருந்து மாத்திரை சாப்பிட்றனால உங்கள் மலம்தான் போகுதுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் பல வருஷமாக தேங்கின கழிவுகள் உங்கள் குடலை விட்டு போயிருக்குமா? இதுதான் நம்ம குடல். இந்த குடல்ல பார்த்தீங்கன்னா நம்ம மலம் இங்கே சிறுகுடல்ல இருந்து வந்து கன்வர்ஷன் ஆகி இந்த இடம் வழியாக போய் இங்கே ஆனஸ் வழியாடி வெளியே வரும். ஆனால் நம்ம மலம் இறுகி போய் அது கட்டியாகி இந்த இடத்துல இறுக்கமாக சேர்ந்திருக்காதா? இந்த இடத்துல புண்கள் வந்திருக்காதா? இந்த இடத்துல கட்டிகள் வந்திருக்காதா? இதே போல கேன்சர் கட்டிகள் ரொம்ப சீரியஸா இருக்கிறவங்களுக்கு வரும். அது இல்லாம இந்த குடலாகப்பட்டது இறுகி சிறுத்து இந்த இடத்துல முடிச்சுகள் உளுந்திருக்காதா? அப்புறமா உங்க குடலுக்குள்ள பாத்தீங்கன்னா இந்த இடத்துல உள்ளுக்குள்ள இருக்க பேச்சஸ்குள்ளெல்லாம் நம்ம பல நாள் தேங்கின மலங்கள் அது சதையோட ஒட்டிட்டு போய் உள்ள கட்டி கட்டியா இந்த வெடிப்புலாம் இருக்குல்ல, இதுலெல்லாம் கூட உங்க பல நாட்களான மலங்கள் உள்ள தேங்கி இருக்கும். அதுதான் கொலிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அது பெரிய கண்டிஷன். அந்த கண்டிஷன்ல இருந்து வரும்போது உங்களுக்கு சில நாள் ரத்தங்கள் சேர்ந்து வரும் மலத்துல. இந்த கண்டிஷன்லாம் நீங்க எடுக்கிற சில விதமான சூரணங்களும் சில விதமான கஷாயங்களும் அந்த இடத்துல போய் சேர்ந்துருக்கும். இந்த முடிச்சு போல இருக்கிற இந்த கோலன்ல இந்த முடிச்சு போல எல்லா இடத்துலையும் போய் அது சேர்ந்துருக்கும். அந்த புள்ளிக்குள்ள அந்த மார்பின்னு சொல்றது போய் சேர்ந்துருக்கும். இந்த இரத்த வடிவுல அது இருக்கும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்பேற்பட்ட பிரச்சனைகளை எந்த மருந்து மாத்திரையும் சூரணமும் உங்களை ஒண்ணுமே படுத்தாது. ஆனா நீங்க எடுக்கிற மருந்து மாத்திரைகள் உங்க குடலுக்குள்ள வேற எதுவும் இன்ஃபெக்ஷன் ஆகாம பார்த்துக்கும். ஆனா குடல் தன் வேலையை பார்க்க முடியவே முடியாது. இந்த கண்டிஷன்ல இருக்கிறவங்களுக்கு தான் இந்த குடல் இப்படி சிறுக்க ஆரம்பிச்சிடு. இப்படி சிறுக்க ஆரம்பிச்சா பசியே இல்லாம நீங்க சாப்பிட ஆரம்பிச்சிடுவீங்க. உங்களுக்கு பசி இல்லாம நீங்க சாப்பிட்றனாங்கல்ல, உங்க பைல் ஜூஸ் தேவையில்லாம உங்க சிறுகுடல்ல இருந்து பெருகுடலுக்கு போயிட்டு இந்த பெருகுடல்ல உங்களுக்கு சூட்டை உண்டு பண்ணி அந்த சூடாகப்பட்டது உங்க தலைக்கு ஏறி தலைக்கு பித்தம் வந்து தூக்கமின்மையாலையும் பலவிதமான கெட்ட கெட்ட எண்ணங்களாலையும் நம்ம செத்து பிரம்ம பிடிச்ச நிலைக்கு நம்ம போயிடுவோம். அது மட்டும் இல்லாம நமக்கு பெரிய பெரிய நோய்களான நம்ம வாத நோய் நமக்கு அஃபெக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அதே போல நமக்கு இந்த ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வர ஆரம்பிச்சிடும்.
ஏன்னா நம்ம குடல் இங்க சிறுக்க சிறுக்க இந்த குடல்ல இருக்கிற நுண்ணுயிர்கள், அதாவது கட் ஃப்ளோரான்னு சொல்லுவோம், அந்த கட் ஃப்ளோரால இருக்கிற நல்ல பாக்டீரியாவும் சரி கெட்ட பாக்டீரியாவும் சரி இந்த மல கழிவுகளால், இந்த மல கசடுகளால், கசடுனா வெளியே போகணும், இது வெளியே போகாம உங்க குடலில் தேங்கியதனால் அந்த நல்ல பாக்டீரியாவும் உங்களுக்கு உற்பத்தி ஆகாது. இந்த நல்ல பாக்டீரியா உற்பத்தி ஆகலைனாலே நம்ம உடம்புக்கு உணவு மூலியமா சத்தா கன்வெர்ட் ஆகிற எந்த வித ரத்தமும் உங்களுக்கு செக்ரிகேஷன் ஆகாது. அது மட்டும் இல்லாம இந்த கட் ஃப்ளோரால இருந்து தான் நரம்புக்கு போக வேண்டிய சக்தியும் திறனும் இந்த குடல் நுண்ணுயிர்கள் தான் உங்களுக்கு கொடுக்கும். அதுவும் அந்த ஆற்றலை கம்மிப்படுத்துறதுனால உங்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பலவிதமான பிரச்சனை உங்க கால்களுக்கும் கீழ்வாதமா வந்து அஃபெக்ட் ஆகும். அதே போல உங்களுக்கு பக்கவாதமா வந்து அஃபெக்ட் ஆகிற சான்ஸும் நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்க இதய அடைப்புன்னு சொல்லுவோம், ஹார்ட் அட்டாக், கார்டியோ அரெஸ்ட்னு சொல்லுவோம். எல்லா விதமான அரெஸ்டுகளும் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். அதனால நமக்கு என்னைக்கு மலம் போறது நமக்கு தடைப்படுதோ அன்னையில இருந்து நம்ம உடம்பில் சில வகையான இரத்த தடைபாடும் நம்மளோட சர்க்குலேட்டரி சிஸ்டம்ல நடக்கும். இதெல்லாம் வர ஆரம்பிச்ச உடனே நீங்க தற்சமயமா அது ஒரு 3 நாளைக்கு இல்லை 4 நாளைக்கு ஒரு டெம்பரரியா ஏதாவது ஒரு ட்ரக்கு இல்லை பில்ஸு இல்லைன்னா சூரணம் இல்லைன்னா கஷாயம் சாப்பிட்டுக்கலாம். ஆனா 4வது நாளுக்கு மேல அந்த பிரச்சனை உங்களுக்கு விடாம இருந்துச்சுன்னா தயவு செய்து அதுக்கான மூலக்கரு சிகிச்சை என்னமோ அதை தான் நீங்க பார்க்கணும். அந்த மூலக்கரு சிகிச்சை பண்ணாதான் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அந்த தீர்வாகப்பட்டது இயற்கை மருத்துவத்துல இருக்கு. என்னொன்னு நீங்க புரிஞ்சுக்கணும், நம்ம எந்த ஒரு நோய்க்கும் மருந்து மாத்திரை எடுத்துட்டு இருக்கும் போது இந்த மலம் இலக்கிய நம்ம யூஸ் பண்ணவே கூடாது. இந்த 2 மருந்துகளும் சேர்ந்து உங்களுக்கு இரத்த தடபாடு தான் பண்ணும். அதை புரிஞ்சுக்கணும். அப்பனா மலம் இலக்கி தான் நமக்கு மூலாதார பிரச்சனையே. அந்த மலம் இலக்கிய சரி செஞ்சிட்டாலே நீங்க எல்லா வித நோய்க்கும் எடுக்கிற மருந்து மாத்திரையில இருந்து ஈஸியா வெளியே வந்துடலாம். மருந்து மாத்திரை இல்லாம வாழ்றதுக்கு இயற்கை மருத்துவத்துல நிறைய வகையான சிகிச்சைகள் இருக்கு. அதை நீங்க அறிஞ்சு புரிஞ்சு உங்க உடம்புல இருக்க கசடுகளை வெளியேற்றிட்டாலே போதும், நமக்கு மனசும் சரி நம்ம உடம்பும் சரி புத்துணர்ச்சி பெற்று நம்ம நோய் நொடி இல்லாம நம்ம உறுப்புகள் இல்லாம சுருங்காம அது நல்ல திடத்தோடு நல்ல இரத்த ஓட்டத்தோடு நல்ல ஒரு ஆக்சிஜனோடு அது செயல்பட ஆரம்பிச்சிடும்.